Hi friends, welcome to MT Cooking.
பனங்கிழங்கு துவையல். தேவையான பொருட்கள்: 8 பனங்கிழங்கு, ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய் 5, தேசிக்காய் அரைவாசி, கறிவேப்பிலை 3 கட்டு, தேங்காய் சிறிதளவு, உப்புத்தூள் அரை மேசைக்கரண்டி, மிளகுத்தூள் அரை மேசக்கரண்டி. பனங்கிழங்கு சுத்தம் செய்த பின்னர் அதன் தோலை நீக்கி கழுவிய பின்னர் இப்போது நாங்கள் கிழங்கை சுத்தம் செய்த பின்னர் அவிக்கப் போகின்றோம். பானையில் வைத்து கிழங்கை அவித்தல். அரை மணித்தியாலம் வைத்து அவித்தல். அரை மணித்தியாலம் அவிக்கும் பொழுது கிழங்கு இந்த நிறத்திற்கு மாறி நல்லொரு மணமும் வாசனையும் வரும். இந்த பனங்கிழங்கு ஆறியவுடன் அதன் தும்புகளை நீக்குதல். இவ்வாறு அதில் உள்ள தும்புகளை நீக்கிய பின் சிறு சிறு துண்டுகளாக வெட்டுதல் வேண்டும். வெங்காயம், பச்சை மிளகாய் என்பவற்றை சிறு சிறு துண்டுகளாக வெட்டுதல். பனங்கிழங்கை அதன் தும்பை நீக்கி சிறு சிறு துண்டுகளாக வெட்டுதல். மிக்சி ஜாரில் சிறு சிறு துண்டுகளாக வெட்டிய கிழங்கை போட்டு அரைத்தல். வெட்டிய பனங்கிழங்கு துண்டுகளை மிக்சி ஜாரில் போட்டு அடிப்போம். அரைத்த இடித்த கலவைக்குள் தேசிப்புளி, தேசிக்காய் சாறு விடல்.
விட்டு கிளறுதல். இப்போது பனங்கிழங்கு துவையல் ரெடி. இப்படி உருண்டைகளாக வைத்து நாங்கள் உண்ணலாம்.